நான் சுரேந்திரா பேசுகிறேன், M H P F F national president. Coming December twenty and twenty first two thousand twenty five வந்து எம்ஹெச்பிஎஃப்எஃப் மிஸ்டர் இங்கே நேஷனல்ஸ் ஈவெண்ட் இருக்குது. ஸோ வந்து இதில் வந்து ஃபைவ் லேக்ஸ் கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறோம். எல்லா அத்லெட்ஸு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ இதில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸு அது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். இது எங்கே நடக்குது அப்படின்னா முகமது சத்தக் இன்ஜினியரிங் காலேஜ், சிறுசேரி இங்கே நடக்குது. டெஃபினட்டாக எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். Thank you.
அதோடைய அகெயின்ஸ்ட் ஆஃப் ட்ரக்ஸு தான் நாங்கள் நடத்துகிறோம். இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து மேக்ஸ் டு மேக்ஸ் தவறான பாதையில் போகிறாங்க. ஸோ கவர்மெண்ட் அகெயின்ஸ்ட் ஆஃப் ட்ரக்ஸுக்கு என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் பண்ணுற ஒரு மோட்டோவில் நாங்களுமே இந்த பாடி பில்டிங் ஷோஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நாளாக எல்லாருமே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இது வெரி ஃபர்ஸ்ட் time இந்த நேஷ்னல் பாடி பில்டிங் ஈவெண்ட் பண்ணுறோம். ஸ்பெசிஃபிக்காக யங்ஸ்டர்ஸு நாளைக்கு வரப்போகிற ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே வந்து ஃபிட்னஸோட நாலேஜ் எடுத்துக்கணும், ஆஸ் வெல் அவங்க ஃபிட்டாக இருக்கணுன்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் நம்ம பாடி பில்டிங் ஷோஸ்.
இது எத்தனாவது ஆண்டாக இதை நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க? இந்த கிளப்போடைய இது பார்த்தீங்கன்னா பாடி பில்டிங் சாம்பியன்ஷிப் போட்டிருக்கீங்க. இந்த கிளப் வந்து எத்தனை வருஷமாக இதை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
M H P F F Meridional Health Fitness ஃபிசிக்ன்ற ஒரு ஃபெடரேஷன் லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். ஸோ அஞ்சு வருஷமாக district level, inter district level, state level, South India level இதெல்லாமே வந்து ப்ராப்பரைஸ்டாக one by one by one by ஒன்னாக பண்ணிட்டு தான் நம்ம இப்போ நேஷ்னல்ன்ற ஒரு ஈவெண்ட்டை வெரி ஃபர்ஸ்ட் time வந்து நம்ம இங்கே சென்னையில் பண்ணுறோம். இது இந்தியா லெவலில் இருக்கிற பாடி பில்டர்ஸு, இந்தியா லெவலில் இருக்கிற அத்லெட்ஸ் எல்லாருமே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்றது எங்களோட எக்ஸ்பெக்டேஷன். அதுக்காக தான்
தோராயமாக இதில் எத்தனை உடற்பயிற்சியாளர்கள் பங்கேற்கிறாங்க?
உடற்பயிற்சியாளர்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு பாடி பில்டர்ஸ் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதுக்குண்டான ரீச்சஸும் நம்ம கொடுத்துருக்கோம். அவங்களுமே ஆர்வம் காமிச்சிருக்காங்க இந்த போஸ்டர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து ரெக்குவயர்மெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்கெட்ச் டவுன் பண்ணி ஒன்று.
இந்த கான்டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேட்டகரிஸ் இருக்குது. இந்த கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா body building, men physique both junior and senior இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மாஸ்டர்ஸ் இருக்குது, உமன் இருக்குது, உமன்ஸ் பாடி பில்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் kids இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெரி ஃபஸ்ட் time என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி ஆட் பண்ணுறோம். அந்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் பீப்புளை கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுறோம். அண்ட் then இன்னும் ஒரு specific category para para body building சொல்லுவாங்க. ஸோ அது என்னென்னா இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு அவங்களுக்காக நம்ம பண்ணுறது. And one more classic physique category இருக்குது. டெஃபினட்டாக எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இது பெரிய ஈவெண்ட்டு. ஸோ பேன் இண்டியா லெவலில் பண்ணுறோம். டெஃபினட்டாக பண்ணுங்கள். Congrats, all the best. Thank you.
இதற்கான பரிசு விவரங்கள்.
பரிசு விவரங்கள்னு பார்க்கும்போது டோட்டல் ஓவராலாக அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ப்ரைஸ் பண்ணுவோம். சொன்ன எல்லா கேட்டகரிஸ்க்குமே ஒரு ஒரு கேட்டகரிக்குமே மூணு கேஷ் ப்ரைஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட் பிளேஸ் பண்ணுறவங்களுக்கு செவன் தௌசண்ட், செகண்ட் பிளேஸ் பண்ணுறவங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட், தேர்ட் பிளேஸ் பண்ணுறவங்களுக்கு five thousand. Medal, trophy, certificate. அது இல்லாமல் எல்லா அத்லெட்ஸ் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை பேருக்குமே ட்ராஃபீஸ், சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் நம்ம அசோசியேஷன்லேருந்து. ஓவரால் கேஷ் ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா ஃபைவ் லேக்ஸ் ருபீஸ் வரும். இதில் ஓவரால் சாம்பியன்ஷிப் வருவாங்க. பாடி பில்டிங் தனி கேட்டகரி, மென் ஃபிசிக்ஸ் தனி கேட்டகரி. அவங்கள வின்னருக்கு ஃபைவ் ஃபிஃப்டி தௌசண்டும் ரன்னருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டும் ஈச் பர்சனுக்கு நம்ம கொடுப்போம். ஸோ இது இல்லாமல் சப்ளிமெண்ட்ஸு, வெண்டார்ஸ் இருக்காங்க, நம்ம ஸ்பான்சர்ஸ் ஆஃப் த்ரீ டயர், இவங்க எல்லாருமே வந்து ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஸ்பான்சராக கொடுக்குற மாதிரி பிளான் இருக்குது.
முடிஞ்ச அளவு என்னென்ன டிஷர்ட்ஸு, ஸோ அந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸு, ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸு, அதுக்கப்புறம் ஜிம் கிட்டு, ஸோ இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். டெஃபினட்டாக வந்து நல்ல ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ரைஸஸ் எல்லாமே இருக்குது. டெஃபினட்டாக எல்லாருமே பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஷோ இது. டெஃபினட்டாக பண்ணுங்கள்.
Okay sir, thank you sir.